ஓய்வு குறித்து டோனி பேச்சு. ஓய்வுக்கு பிறகு இதை தான் செய்ய போகிறேன். திட்டத்தை அறிவித்த தல டோனி. கிரிக்கெட்டில் இருந்து டோனி எப்போது ஓய்வு பெறப் போகிறார் என்பதுதான் ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ள ஒரே கேள்வியாக இருக்கிறது. தங்களது வாழ்க்கையில் பல மகிழ்ச்சி தருணங்களை கொடுத்த டோனி இன்னும் சில ஆண்டுகள் விளையாட மாட்டாரா என்றுதான் ரசிகர்கள் ஏங்கி வருகின்றனர். ஆனால் டோனிக்கு தற்போது வயது 42 ஆகிவிட்டது. இதனால் அவர் தொடர்ந்து கிரிக்கெட் போட்டிகளில் பங்கேற்பது முடியாத காரியமாகும். ஏற்கனவே 2023 ஐபிஎல் சீசனோடு கிரிக்கெட்டுக்கு ஓய்வு விடுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ரசிகர்களுக்காக மேலும் ஒரு சீசன் விளையாட முயற்சி செய்வேன் என்று டோனி கூறியுள்ளார். வரும் ஐபிஎல் முடிவடைந்த பிறகு டோனிக்கு 43 வயதாகிவிடும். இதனால் அடுத்த சீசன் விளையாடுவது என்பது நிச்சயம் முடியாத காரியம்தான். இந்த நிலையில் ரசிகர் ஒருவர் டோனியிடம் நீங்கள் ஓய்வு பெற்ற பிறகு என்ன செய்ய போகிறீர்கள் என்ற கேள்வி கேட்டார். அதற்கு பதிலளித்துள்ள டோனி, நான் ஓய்வு பெற்ற பிறகு என்ன செய்ய போகிறேன் என்று இதுவரை நான் யோசிக்கவில்லை. ஏனென்றால் நான் இன்னும் கிரிக்கெட் தான் விளையாடி கொண்டிருக்கிறேன். ஐபிஎல் தொடரில் நான் இன்னும் இருக்கிறேன். ஆனால் கிரிக்கெட்டிலிருந்து நான் ஓய்வு பெற்ற பிறகு நான் என்ன செய்ய போகிறேன் என்பது குறித்து யோசிக்க எனக்கு ஆர்வமாக இருக்கிறது. ஆனால் நிச்சயமாக ஒரு விஷயத்தை கண்டிப்பாக செய்வேன். இந்திய இராணுவத்துடன் இணைந்து கூடுதல் நேரத்தை செலவிடுவேன். ஏனென்றால் கடந்த சில ஆண்டுகளாக என்னால் இராணுவத்தில் சென்று பணியாற்ற முடியவில்லை என்று டோனி வருத்தத்துடன் கூறினார். இந்த ஐபிஎல் தொடர் பாதியிலேயே டோனி கேப்டன் பதவியை ஜடேஜாவிடம் கொடுத்து விடலாம் என்ற தகவல் வெளியாகி உள்ளது. ஏற்கனவே டோனி சிஎஸ்கேவில் விளையாடுவாரா என்பது குறித்து பயிற்சியாளர் பிளமிங்கிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு அவர் டோனிக்கு கிரிக்கெட் மீது உள்ள ஆர்வம் இன்னும் குறையவில்லை என்று பதிலளித்துள்ளார்.